பெண்களின் சுயமுனைவு தன்மை என்பது ஒரு கருத்து மட்டுமல்ல, அது நமது நாட்டின் எதிர்காலத்திற்கு மிகவும் அவசியம். தமிழ்நாட்டின் முன்னேற்றத்தை வடிவமைப்பதில் பெண்கள் முக்கிய பங்காற்றுகின்றனர். தமிழ்நாடு அரசு கிராமப்புற மேம்பாட்டில் கவனம் செலுத்துகிறது. மேலும் பெண்களை திறன் மேம்பாடு மூலம் உறுதிப்படுத்துவதில் சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறது. தமிழ்நாடு அரசு திறன் மேம்பாட்டில் உள்ள இடைவெளியை கண்டறிந்து தமிழ்நாடு கிராமப்புற மாற்றத் திட்டம் சமூக திறன்பள்ளி பயிற்சிகள் மூலம் நிலையான வேலைவாய்ப்பையும் பொருளாதார வளர்ச்சியையும் உருவாக்க செயல்பட்டு வருகிறது. இந்த திறன் பயிற்சி திட்டங்கள் தமிழ்நாட்டின் முப்பத்தி ஒரு மாவட்டங்கள், நூற்று இருபது வட்டங்கள் மற்றும் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு கிராம பஞ்சாயத்துகளில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்காக நமது தமிழ்நாடு அரசு ரூபாய் பத்தொன்பது புள்ளி முப்பது கோடி நிதி ஒதுக்கியுள்ளது. இதன் மூலம் இரண்டாயிரத்து ஐநூத்தி இருபத்தி ஆறு சமூக திறன் பள்ளிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இன்று வரை எழுபத்தைந்து விதமான தொழில்களில் ஐம்பத்தி ஓராயிரத்து நூற்று தொன்னூற்று மூன்றுக்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளனர். இந்த பயிற்சிகள் மூலம் தமிழ்நாடு கிராமப்புற மாற்றத் திட்டம் நிலையான ஊதியம் மற்றும் சுய வேலைவாய்ப்புகள், உயர்ந்த மதிப்புள்ள வேளாண்மை மற்றும் இணை நடவடிக்கைகளுக்கான தொடர்புடைய திறன்களை மேம்படுத்துதல் மற்றும் சந்தை தேவைக்கு ஏற்ப திறன்களை வளர்ப்பதன் மூலம் தொழில் முனைவோரை உருவாக்குதல் போன்ற இலக்குகளை நோக்கி முனைந்துள்ளது. இந்த திட்டம் கிராமப்புறங்களில் உள்ள பொருளாதார வளங்களை அடையாளம் கண்டு பயன்படுத்துவதையும் ஊக்குவிக்கிறது. இது தொழில் தொடங்க ஆர்வமுள்ளவர்களுக்கு உதவுகிறது. டிஎன்ஆர்டிபி பாலின வேறுபாடின்றி சில திறன் மேம்பாடு பயிற்சிகளை வழங்குகிறது. இதிலுள்ள மிஷினரி அண்ட் கான்கிரீட் வேலைகள், எலக்ட்ரிக்கல் வேலைகள், இருசக்கர வாகன பழுதுபார்ப்பு மற்றும் சேவை, வெல்டிங், பிளம்பிங், ஏசி மெக்கானிக், வீட்டு உபகரணங்கள் பழுதுபார்ப்பு மற்றும் சேவை, மொபைல் போன் பழுதுபார்ப்பு மற்றும் சேவை, தையல், ஆரி எம்ப்ராய்டரி, கைவினைப் பொருட்கள் தயாரித்தல், உணவு மதிப்பு மாற்றம் பயிற்சிகளும் அளிக்கப்பட்டன. சமூக திறன் பள்ளிகள் வாழைநார், சணல் பை மதிப்பை உயர்த்துதல் மற்றும் தேங்காய் சார்ந்த தயாரிப்பு பயிற்சி போன்ற மதிப்பு கூட்டப்பட்ட பயிற்சிகளிலும் கவனம் செலுத்துகின்றன. இவை அனைத்தும் சந்தை தேவைகளை பூர்த்தி செய்ய உள்ளூர் வளங்களை பயன்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளன. இந்த பயிற்சி திட்டங்கள் கிராமப்புற வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியம். அவை ஆண் பெண் இருபாலருக்கும் முக்கியமான ஆதரவை வழங்குகின்றன. கிராமப்புற சமூகங்களில் பொருளாதார நிலைத்தன்மையையும் தொழில் முனைவையும் உறுதி செய்கின்றன. டிஎன்ஆர்டிபியின் முயற்சிகள் மூலம் கிராமப்புற தமிழகம் முழுவதும் ஒரு குறிப்பிடத்தக்க தாக்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த முயற்சி சமூகங்கள் ஒரு பிரகாசமான நிலையான எதிர்காலத்தை உருவாக்க ஊக்குவித்து வருகிறது. தமிழர்களாக நாம் ஒன்றிணைந்து சுயமுனைவு தன்மை, திறன் வளர்ச்சி மற்றும் தொழில் முனைவு தன்மை வழியாக நமது நாட்டின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் ஒரு எதிர்காலத்தை கட்டமைக்கிறோம்.